இப்ப அபூர்வா மன உளைச்சல் இருக்காங்க. அவங்க கூட இருக்க பெரியவங்க கிட்ட கருத்து கேட்குறாங்க. சமாதி புதைக்க வேற இடம் இருக்கான்னு தேடி பார்க்குறாங்க. எங்கேயும் இடம் கிடைக்கல. அபூர்வா என்ன சொல்றாங்கன்னா, பேசாத பணத்தை எரிச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுல ஒருத்தன் மயங்கி விழுந்துடுறான். இப்ப சின்ன வீட்டுக்கு அபூர்வா போறாங்க. இப்ப ஊர்ல யார் யார் சாவர நிலைமையில இருக்காங்கன்னு கணக்கெடுக்க சொல்றாங்க. சின்னாவும் ஊர் உள்ள போய் கணக்கெடுக்கிறான். அபூர்வா ஊர் மக்கள் கிட்ட இதை பத்தி பேசுறாங்க. யாரும் ஒத்து வர மாட்றாங்க. அவங்களுக்குள்ளேயே மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்க. இப்ப அபூர்வா சீட்டு குலுக்கி போடலான்னு சின்ன கிட்ட சொல்றாங்க. இப்ப சீட்டு குலுக்கி போட்டு எடுக்கிறாங்க. அதுல நாலாவது பேரு ஊர் பெரியவர் பேர் வருது. பெரியவர் பேர் சொல்லாம சின்ன அம்மா பேர் சொல்றாங்க. அந்த பேரை சொன்ன உடனே அவங்க அம்மா ரொம்ப சந்தோஷத்துல குதிக்கிறாங்க. இதுல ஒரு குரூப்பு புதைக்க இடம் கிடைச்சதுனால கொண்டாடுறாங்க. அதுல சாராயம் காய்ச்சுறாங்க. அதுல ஒரு குடிகாரன் சாராயத்துல போதை இல்லைன்னு கண்டத சாராயத்துல கலக்கறான். இந்த சாராயத்தை குடிச்சு நாலு பேர் இறந்துட்டாங்க. இப்ப ஊரே அழுவுது. அவங்க செத்து போனதுனால அழுவல, புதைக்க இதுக்கப்புறம் இடம் இல்லைன்னு அழுவுறாங்க. இதனால அபூர்வாவும் ரொம்ப சோகமாயிடுறாங்க. இந்த சாராயத்துல கலப்படம் பண்ணது அந்த குடிகாரன் தான்னு தெரிஞ்சு எல்லாரும் அந்த குடிகாரனை அடிக்கிறாங்க. ஆனா சுடுகாட்டுல ஒருத்தரை புதைக்க இடம் இருக்குது. ஆனா சின்ன அவங்க அம்மாவை புதைக்கிறதுக்காக அந்த இடத்த மறைச்சி வச்சுக்கிறான். அந்த இடத்துல கல்வெட்டு வைக்கலான்னு முடிவு பண்றான். இப்ப சின்ன கல்வெட்டை எடுத்துட்டு அங்கிருந்து வரும்போது அவன் ஃப்ரெண்டு பாத்துடுறான். கோணி வச்சு மறைச்சி எடுத்துன்னு போன்னு சொல்றான். எடுத்துன்னு வர சொல்ல அபூர்வா கரெக்டா அந்த இடத்துல வந்துடுறாங்க.